ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் முருகனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். மிகவும் எளிய முறையில் வீட்டில் மயிலிறகு வைத்து நாம் வழிபடலாம். சிறிய அளவிலான வேல் வைத்தும் வழிபடலாம். பெரிய வேலாக இருந்தால் வாங்கி கோவில்களுக்கு நன்கொடையாக கொடுக்கலாம். செம்பாலான வேல் வைத்து வழிபடுவது மிகவும் நல்லது. முருகனுக்கு உரிய உலோகம் செம்பு. அதனால் செம்பாலான மோதிரம் போன்று செய்து கையில் அணிந்து கொள்ளலாம். செம்பில் பாத்திரம் நீர் வைத்து முருகன் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். வீட்டில் செம்பருத்தி செடி நட்டு வைத்து வளர்ப்பது, முழு துவரையை அடிக்கடி உணவில் பயன்படுத்துவது, துவரம் பருப்பினையும் அடிக்கடி உணவில் பயன்படுத்தி வந்தால் யோகங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும். கந்தகுரு கவசத்தில் முருகனின் மூல மந்திரம் உள்ளது. இதை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் அத்தனை விதமான துன்பங்களில் இருந்தும் விடுபடலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை உச்சரிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். ஒரு லட்சம் முறை உச்சரித்தால் நினைத்த காரியங்கள் அப்படியே நடக்கும். யம பயம் நீங்கும். கோடி முறை உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். முருகப்பெருமானே நமக்கு நேரில் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தருவார் என்பது ஆன்றோர்கள் வாக்கு. முருகனின் மூல மந்திரத்தை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உச்சரிப்பது பல மடங்கு சிறப்பான பலனை தரும். அப்படி முடியாதவர்கள் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். கிருத்திகை, சஷ்டி போன்ற நாட்களில் முருகனுக்கு விரதம் இருந்து இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும். தமிழ் கடவுள் முருகப்பெருமானை மனதார ஒரு முறை நினைத்து கொண்டு வழிபட்டாலே நமக்கு மிகப்பெரிய அருள் நமக்கு கிடைக்கும். அவ்வாறு முடிந்தவற்றை நம் மயிலிறகு அல்லது வேல் வாங்கி வைத்தோ நம் வழிபட்டால் இன்னும் சிறப்பு. உங்கள் அனைவருக்கும் முருகனின் ஆசி கிடைக்கட்டும். பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி.